ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல குரோதி வருட வைகாசி மாத பன்னெண்டு ராசிக்கான ராசி பலன்களை பற்றி விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி குரோதி வருட வைகாசி மாத கிரக நிலைகளை சிந்திப்போம். ரிஷப ராசியில சூரிய பகவான் குரு பகவான் சஞ்சரிக்கிறார்கள். கன்னி ராசியில கேது பகவானும், கும்ப ராசியில ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானும், மீன ராசியில செவ்வாய் மற்றும் ராகு பகவானும், மேஷ ராசியில புதன் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார்கள். வைகாசி மாதம் ஏழாம் தேதி மே இருபது சுக்கிர பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். வைகாசி மாதம் பதினொன்றாம் தேதி மே இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்குள் வந்து சூரியன் குரு மற்றும் சுக்கிர பகவானுடன் இணைகிறார். வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி மே முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய் பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். வைகாசி இருபத்தி ஏழு ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசி சென்று ஆட்சி பலம் பெறுகிறார். வைகாசி முப்பத்தி ஒன்னு ஜூன் பதினாலு ரிஷப ராசியிலிருந்து சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு சென்று புத பகவானுடன் இணைகிறார். இந்த பதிவுல வைகாசி மாத ராசி பலன்களை பற்றி விரிவா பார்க்க போறோம். துலா ராசி அன்பர்களே, இந்த மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் பாக்யாதிபதியான புத பகவானுடன் இணைந்து ஏழாம் பாவமான மேஷராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே வெளிவட்டாரங்களில் உங்களுக்கு சாதகமான நிலை உருவாகும். தந்தை மற்றும் தந்தை வழியில் அனுகூலம் ஏற்படும். தொழிலில் கூட்டாளிகளுடன் இருந்து வந்த மோதல் போக்கு விலகி சுமூக நிலை உண்டாகும். தம்பதிகளுக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆறாம் பாவமான மீனராசியில் செவ்வாய் பகவான் ராகு பகவானுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மருத்துவ செலவு அதிகரிக்கும். பணம் பல வழிகளில் வந்தாலும் செலவுகள் காத்திருக்கும். வெளிவட்டாரங்களில் பேச்சை குறைத்துக் கொள்வது வீண் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். கடன் வாங்குவதை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். எட்டாம் வீடான ரிஷபராசியில் உங்கள் லாபாதிபதியான சூரிய பகவான் மற்றும் குரு பகவான் சஞ்சரிப்பதால் ஷேர் மார்க்கெட் மற்றும் ஸ்பெகுலேஷன் போன்ற வணிகங்களில் முதலீடு செய்யும் போது கவனம் தேவை.
எனினும் குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு பன்னிரண்டு, ரெண்டு மற்றும் நான்காம் பாவங்களில் விழுவதால் செலவுகள் சுப செலவுகளாக மாறும். தெய்வ வழிபாட்டுக்காக பயணங்கள் செய்வீர்கள். குடும்பத்தினர் உங்களை புரிந்து கொண்டு நடப்பார்கள். தேவையான பணம் வந்து சேரும். வீட்டுக்கு உபயோகமான பொருட்கள் சேரும். பழைய வண்டி வாகனங்களை பழுது பார்ப்பீர்கள். லைசன்ஸ் மற்றும் பாஸ்போர்ட் போன்ற ஆவணங்களை புதுப்பிப்பீர்கள். சனி பகவான் ஐந்தாம் பாவமான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் குழந்தைகள் மூலம் நிம்மதி கிடைக்கும். வீட்டை பழுது பார்ப்பீர்கள். மாதத்தின் மத்தியில் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் ரிஷப ராசி சென்று ஆட்சி பலம் பெறுகிறார். எனினும் அது எட்டாம் பாவமாவதால் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்க்கவும். முதலீடுகளை இந்த மாதம் தவிர்ப்பது நல்லது. தினம்தோறும் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி வர உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு நீங்கும். வெள்ளிக்கிழமைகளில் காலை சுக்கிர ஹோரையில் வீட்டில் விளக்கேற்றி லக்ஷ்மி தேவியை வழிபட்டு வர உங்களுக்கு கடன் தீர்ந்து நிம்மதி பிறக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சுமார் என்றாலும் சந்தோஷத்திற்கு குறைவில்லாத மாதமாக அமையும். விருச்சிக ராசி அன்பர்களே, மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஐந்தாம் பாவமான மீன ராசியில் ராகு பகவானுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். பயணங்களின் போது கவனம் தேவைப்படும். எனினும் பதட்டத்தை அவசரப்படுவதையும் குறைத்துக் கொள்வது நல்லது. வெளி உணவுகளை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். நான்காம் பாவமான கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை. மாணவர்கள் போட்டித் தேர்வுகளுக்காக அதிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகும். உங்கள் ராசிக்கு ஏழாம் பாவமான ரிஷப ராசியில் உங்கள் தனபூர்வ புண்ணியாதிபதியான குரு பகவான் சூரியனுடன் சஞ்சரிப்பதால், மேலும் குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசி பதினொன்று மற்றும் மூன்றாம் பாவங்களில் விழுவதாலும் ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படும்.
உங்கள் உடல் நலம் சீராகும். திருமண பேச்சுவார்த்தை கைகூடும். வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு உங்களுக்கு தகுந்த நல்ல வேலை அமையும். வெளிவட்டாரங்களில் உங்களின் புகழ் ஓங்கும். வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு பர்மனன்ட் விசா கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகும் காலகட்டமாகும். எனினும் உடல் பயிற்சி செய்வதன் மூலம் மேலும் தன்னம்பிக்கை பெருகும். ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடமான மேஷ ராசிக்கு சென்று ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே எதையும் சமாளிக்கும் எண்ணம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் அனைவரையும் அனுசரித்து போகும் மனப்பான்மையை வளர்த்துக் கொள்வது நல்லது. பதினொன்றாம் வீடான கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சரிப்பதாலும் குரு பகவானின் பார்வை விழுவதாலும் சித்தர்கள் மற்றும் மகான்களின் வழிபாட்டில் ஈடுபாடு பிறக்கும். தினம்தோறும் கந்தசஷ்டி கவச்சம் சொல்லி வர உங்களுக்கு நன்மை உண்டாகும். வியாழக்கிழமைகளில் சிவன் கோயில்களில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வண்ண புஷ்பம் சாற்றி வணங்கி வர நினைத்த காரியங்கள் கைகூடும். மொத்தத்தில் இந்த மாதம் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றிக்கு மேல் வெற்றி வரும் மாதமாக அமையும். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ஆறாம் வீடான ரிஷப ராசியில் உங்கள் பாக்யாதிபதியான சூரிய பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. வீடு, வாகனம் போன்றவற்றிற்கு இ எம் ஐ செலுத்துபவர்கள் மேற்கொண்டு கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்ப்பது நன்மை பயக்கும். உடல் நலனில் கவனம் அவசியம். பேச்சில் கவனம் தேவைப்படும். தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவை. குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு பத்து, பன்னிரண்டு மற்றும் இரண்டாம் பாவங்களில் விழுவதால் ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். உயர் அதிகாரிகளின் கவனம் உங்கள் மீது திரும்பும். அதனால் பணியிடத்தில் உங்கள் மதிப்பு உயரும். செலவுகள் குறைந்து வரவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். எனினும் செலவு செய்யும் போது கட்டுப்பாடு தேவை. பெற்றோர்களின் ஆதரவு கிடைக்கும். நான்காம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் புது வண்டி வாங்கும் எண்ணம் மேலோங்கும். தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை.
பத்தாம் பாவமான கன்னிராசியில் கேது பகவான் தொடர்வதால் வேலை செய்யும் இடத்தில் கடுகடுப்பை தவிர்ப்பது நல்லது. தினம்தோறும் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் சொல்லி வர உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். மேலும் மகான்கள் மற்றும் சித்தர்களை வழிபட்டு வர இந்த காலகட்டத்தில் நன்மை உண்டாகும். மொத்தத்தில் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு நிதானமே பிரதானமாகும் மாதமாக அமையும். மகரம், கும்பம், மீனம் ராசிகளுக்கான ராசி பலன்களை அடுத்த பதிவில் பார்ப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நன்றிகளுடன் sringan வி பிரபாகரன்.